அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை காரைக்கால். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மருந்து மேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம்னால ஒன் இயர் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒரு கிளைண்ட் வந்து கேஸ் ட்ரபிள் மருந்து தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்மள்ட்ட ரொம்பவே ஃபாஸ்ட் க்ரோவிங்காக இருக்கிற சுகர் மருந்து தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுவும் ஆர்டர் வந்திருக்கு. ஸோ இதுவும் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து தைராய்டு பிரச்சனை பெண்களுக்கு அதிகமாக இருக்குது இல்லையா? ஸோ அவங்க வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்காங்க சஜஷன் கொடுத்து. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் மருந்து. ஸோ அது உங்களுக்கு இயற்கையான முறையில் வெயிட் லாஸ் ஆகும், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. நீங்கள் பயப்படாமல் வாங்கி சாப்பிட்லாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் கேரண்டி உங்கள் ஹெல்த்துக்கு. நீங்கள் ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் வந்து மருந்து வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடலில் உள்ள பத்து பிரச்சனைக்கு அது தீர்வாக வந்து இருக்கும். நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை காரைக்காலில். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம், சோப்பு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். ஸோ உங்கள் பிரச்சனையை நீங்கள் கன்சல்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து மருந்து வாங்கிக்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.